இப்போ பார்த்தோன்னா விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க, காவேரி அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. காவேரி வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மாலாம் என்னடி ஓவராக பேசிகிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா சும்மா தான், என்ன கை நிறையா இவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்க ஏது என்னன்னு. இல்லைம்மா அங்கே வந்து ஒரு ஆ இதாக கிடச்சிச்சு சீப் அண்ட் பெஸ்ட்டில், நல்லா இருந்துச்சு குவாலிட்டி, அதனால் வாங்கினேன். ஏய் இதுக்கெல்லாம் ஏதுடி காசு அப்படின்மே. இல்லைம்மா என் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு என்னென்னமோ மழுப்புறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோன்னா விஜய் வீட்டுக்கு போனோடனே தாத்தா வந்து என்னடா எங்கடா போனேன் இவ்வளோ நாள் ஆளை காணோம் என்னடா ஏதுடான்னு கேட்குறப்ப, தாத்தா ஒரு குட் நியூஸ். என்னடா சொல்கிற? ஆமாம் தாத்தா நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு குட்டி குட்டி வரப்போகுது. என்னடா என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாமே எனக்கு இதை விட என்னடா சந்தோஷம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வெண்ணிலா ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப இங்கே ராகினி வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து இது நம்ம விஜயோட முன் உண்மையான பொண்டாட்டி நீங்கள் தான், அந்த காவேரியெல்லாம் அக்ரிமெண்ட் தான், அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அக்ரிமெண்ட் போட்டு ஒன் இயர் ஆயிடுச்சு, அவங்க பிரிஞ்சுட்டாங்க, உங்களுக்கு தான் சட்ட பிரகாரம் நீங்கள் தான் உண்மையான பொண்டாட்டி, நாளைக்கு அப்படியே நம்ம என்ன செய்யணும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போகிறவங்களையும் உட்கார உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம ராகினி பயங்கர கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.